அகில இந்திய பட்டு கைத்தறி நெசவாளர்களை ஆதரியுங்கள். சென்ற ஆண்டு 23 to 24 இந்த ஆண்டில் தமிழக அரசின் சார்பாக கூட்டுறவு சங்கங்களுக்கு அளிக்கப்பட்ட மொத்த நிதி 250 கோடி ரூபாய் ஆகும். இந்த நிதி கூட்டுறவு சங்கங்களில் உள்ள பட்டுப்புடவைகள் மற்றும் கைத்தறி நெசவாளர்களால் நெய்யப்பட்ட அனைத்து வகை கைத்தறி நெசவுகளுக்கும் சேர்த்து வழங்கப்பட்டது. இது எவ்வாறு வழங்கப்பட்டதென்றால், தீபாவளி பொங்கல் போது பொதுமக்கள் ஆடைகளை வாங்கும்போது அந்த ஆடைகளுக்கு 30% தள்ளுபடி வழங்கப்பட்டது. இந்த 30% தள்ளுபடியானது அரசாங்கம் நேரடியாக கூட்டுறவு சங்கங்களுக்கு வழங்கியது. அதை இவர்கள் பெற்றுக்கொண்டு அந்த மானிய தொகையினுடன் இந்த 30% தள்ளுபடியை சேர்த்து அளித்தார்கள். இதுதான் இதனுடைய விவரம். தங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இந்த கீழ்கண்ட இணையதளத்தை நாங்கள் இதில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைத்துள்ளோம். வேணும் என்பவர்கள் கண்டிப்பாக அதை பார்த்து தெரிந்து கொள்ளவும். மொத்த கூட்டுறவு சங்கங்கள், அதாவது தமிழகம் முழுவதும் உள்ள கூட்டுறவு சங்கங்கள், கைத்தறி கூட்டுறவு சங்கங்களின் எண்ணிக்கை 852 ஆகும். இது வேஷ்டி சேலை நெய்வது மற்றும் பட்டுப்புடவை நெய்வது, இல்லை கதர் கைவினை பொருள் பட்டு புடவை நெய்வது போன்ற அனைத்தும் அடங்கும். இந்த சங்கங்களுக்கு மொத்தமாக அளிக்கப்பட்ட நிதி 250 கோடி ரூபாய். இது ஒரு பொது தகவலாகும். இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு அனைத்து நெசவாளர்களையும் நாம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.